குமார் சார், நீங்களே ஆரம்பிங்க. ஒரு பத்திரிகையாளராக, ஒரு எழுத்தாளராக. ஐயா, இப்போ நான் சொன்ன அதே கேள்வியை எடுத்துக்கிடுங்க. தோழர் இந்திய கம்யூனிஸ்ட்லேருந்து வந்திருக்காரு, பாண்டியன்லாம் பேச போகிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தேர்தல் ஏழு ஐந்து கட்டங்களாக தேர்தல் தீர்மானிக்கப்பட்டது வந்து பிரச்சாரத்திற்காக, பிரச்சார வச வசதிக்காக அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
சரி,
இப்போ வடநாட்டில் தேர்தல் நடக்குது. நம்ம ஃபஸ்ட் ஃபேஸ், செகண்ட் ரெண்டு ஃபேஸ் முடிஞ்சு போயிடுது.
ஆமாம்.
இப்போது இப்போ இந்த தேர்தல் இந்த வா ஒரு ஒரு அரசியல் கட்சி ஐந்து ஐந்து ஆண்டுகள் என்ன செய்தது, பத்து ஆண்டுகள் இந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறது. இது என்ன செய்தது, இது இதனோட நெட் ரிசல்ட் என்ன, மக்கள்கிட்ட வந்து அந்த இவங்க செஞ்சதெல்லாம் எடுபடுதா, இந்த ஆங்கிளில் அந்த கட்சி பிரச்சாரம் பண்ணணும். எதிர்கட்சிகள் என்னென்னலாம் செய்திருக்கணும், என்னென்னலாம் செய்யலை, அல்லது செய்ததை இதெல்லாம் நல்லது தான் செய்திருக்காங்க, இனிமே செய்யக்கூடிய வேண்டியதை நல்லதாக செய்யணும்னு பிரச்சாரம் பண்ணணும். இதுதான் நியாயமான பிரச்சாரங்கள்.
ஓ, இதுதான் தார்மீகம், நெறிமுறை, ஒழுக்கம், மாண்புகள்.
பிரச்சாரம் இதுதான் இதுதான் மக்கள்கிட்ட சரியான தகவல் போய் சேரும். இப்படி இது இருந்தால் மக்கள்கிட்ட தர.
கரெக்ட்.
ஆனால் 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 இப்போ இருக்கிற பாலிடிக்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கு வே ரொம்ப மாறுபட்ட முறையில் இருக்குது.
சரியான தரவுகள் சேரும். நேர மாத்தமாக இருக்கு.
பூரா பொய். மீடியாவிலே எடுத்துக்கிட்டால் பூரா பொய்யாக இருக்குது.
அவ்வளோ பேரும் போகிற போக்கில்
நான் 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 வந்து இப்போ தொடர்ந்து எல்லா விவாதத்துலையும் நான் பொய் பொய் பொய்ன்னே பயன்படுத்திகிட்டே வரேன். ஏன்னா உண்மையை பேசணும்னு நேற்று ஒரு சேனலில் சொன்னேன். உண்மையை, ட்ரூத் ஆல்வேஸ் ரைம்ஸ், உண்மை எப்போது வெல்லுங்கிறதுல எல்லாரும் நம்பிக்கை வைத்து உண்மையை பேசணும்.
இப்போ ஐ ஆ ஆமாம்,
யூ யூகத்தில் கூட உண்மை இருக்கலாம், யூகத்துலேயும் கூட உண்மை இருக்கணும், எதுலேயுமே உண்மை இருக்கணும்.
நான் யூகமாக சொல்கிறேன்னு சொல்லணும்.
ஆமாம், யூகமாக அதுலேயும் ஒரு உண்மை இருக்கணும்னு உண்மையை அடிப்படையாக வச்சு அவர் ஏற்றுக்கணும்.
ஆ, உண்மை இருக்கணும்.
அதை அந்த சொல்லக்கூடியவர் அது உண்மைதான். அப்படி ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒரு பிரமாண்டத்தை வச்சு வேணும்னுக்கு நான் அப்படி தான் பேசுவார், இந்த கட்சி எதிர்கட்சினா இப்படி தான் பேசுவோம், வள ஆதரிக்க ஆண்ட கட்சி இப்படி தான் பேசுங்கிற கான்செப்டெல்லாம் விட்டுட்டு அப்படி கிளியராக பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி பல விஷயங்களை செய்திருக்கிறது, அதை மறுக்க முடியாது.
சரி,
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழு வருஷம் கிட்டத்தட்ட காங்கிரஸ் ஆட்சி நடந்தது.
ரைட் ரைட். நீங்கள் அந்த கருத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம், இருக்குது.
இந்த பத்து ஆண்டுகளில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள்
பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாலு நாளைக்கு முன்னால் ஐநா சபை, ஐநாவுடைய ஐ ஐக்கிய நாட்டு சபையுடைய தலைவர் எடுக்கிற ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், பத்திரிகையிலலாம் வந்தது நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்தியா உலகத்திற்கு ஒரு விடிவெள்ளியாக விளங்கி கொண்டிருக்கிறது.
டெஃபினட்டாக
இந்தியாவுக்கு இந்தியாவுடைய எதிர்காலத்தில் இந்தியா ஐநா சபையின உறுப்பினர், நிரந்தர உறுப்பினர் உறுப்பினர் நாடாக ஆவதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐஎம்எஃப் உடைய தலைவர் சொல்கிறாரு.
சொல்கிறேன்.
இதெல்லாம் தான் நம்ம எடுத்துக்கணும்.
நல்ல ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல்.
அதனால் நா நாடு உள்ள ஜாதி மதம் கான்செப்டு சித்தாந்தங்கள்லாம் வேறு வேறு இருக்கலாம். நாடுங்கும் போது எல்லோரும் ஒன்றா இருக்கணும்.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஐயாட்ட கேட்குறேன், நல்லா அழகாக பேசுனீங்க, இதுதான் உண்மை, நீங்கள் சொன்னது உண்மை. இப்போ இந்த மதம் சம்மந்தமாக பேசுறது யார் முதல்ல அதை நீங்கள் பேசணும். இப்போ பரப்புரையில் எல்லா கட்சியும் பேசுகிறாங்க.
அதாவது
இப்போ யார் மீது இந்த மதத்தை பற்றியே பேசுகிறாரு?
அதாவது மோடி அவர்கள் அந்த மகாராஷ்டிராவில் பேசும் பொழுது, நேற்று நேற்று முந்தா நாள் பேசும் பொழுது, ராஜஸ்தானில் பேசும், மகாராஷ்டிராலையும் பேசியிருக்கார்.
யார் பேசுகிறா? ராஜஸ்தானில், ஆ மகாராஷ்டிராலையும் பேசுகிறேன்.
சிவாஜியை பற்றி, சத்ரபதி சிவாஜியை, அவுரங்கசீப்பை பற்றி பேசியிருக்கார்.
ஆமாம் ஆமாம், சரி சரி,
அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், மன்மோகன் சிங் வந்து மன்மோகன் சிங் அதை ரொம்ப இது ரொம்ப மைனூட்டாக இதை கவனிக்கணும் நீங்கள்.
சொல்லுங்க ஐயா.
ரெண்டாயிரத்தி ஆறு நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டத்தில் மன்மோகன் சிங் பேசுனது அது.
ஆமாம்,
அவர் என்ன பேசியிருக்காரு? இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது சிறுபான்மையினரையும் தலித்துகளையும் உள்ளடங்கிய வளர்ச்சி தான் வளர்ச்சி. இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் அவங்களுக்கு சொத்துக்களில் அவங்களுக்கு முதல் உரி பங்கு உண்டு அப்படின்னு பேசியிருக்கார்.
சரி, பொதுவான பேச்சு.
பொதுவாக பேசியிருக்கார் பொதுவாக பேசியிருக்கார்.
சரி ஐயா.
ஆனால் இது மக்கள்கிட்ட அது போய் எப்படி ரீச் ஆகிருக்கும், அதை இப்போ அவர் எப்படி அரசியலுக்காக அரசியல் அரசியல்வாதிகள் அர அரசு தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு டைமே தான். அவங்க அந்த அஞ்சு வருஷம் அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சி அமைக்கிறதுக்காக அவங்க எடு எடுக்கிற முயற்சிகளும் அவங்க மக்கள்கிட்ட செய்கிற பிரச்சாரமும் அந்த பிரச்சார தந்திரங்களும் தான் அரசியல் கட்சிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதில் தோல்வி அடைஞ்சிட்டுருந்தால் ஆட்சியில் தோ மக்களுடைய ஆதரவை இழந்து தோல்வி தான் அடையணும்.
குமார் ஐயா, நீங்கள் சொன்னது எந்த கட்டத்திலும் ஒரு அரசியல் தலைமை வந்து பொய்யான பிரச்சாரங்களையும் சமூகத்தில் அப்ரிஹென்சஸ், மக்களிடத்தில் கலக்கம் பேணிக்கை ஏற்படுத்தக்கூடாது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொன்ன அந்த நெறிமுறை கோட்பாட்டு அடிப்படையில் நேரடியாகவே கேட்கிறேன், பிரதமரே ஒரு சமூகத்தை குறைத்து சொல்வதும், தாலியை பறிச்சுக்கிடுவாங்கோ அப்படின்னு சொல்கிறதும், ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை பறிச்சிருவாங்கோ அப்படின்னு சொல்கிறதும் என்ன முறை?
அதாவது சொத்துக்களை அதிகப்படியான சொத்துக்களை சொத்துக்களை பறித்து பிரித்து எல்லாத்துக்கும் வழங்குவோம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
சரி, வளங்கள் வளங்கள் சரி சரி, ப்ராப்பர்ட்டி.
அதுக்கு அவர் அதான் வளங்கள்லாம் சொத்துன்னா எல்லாரும் சொத்து தான், அப்புறம் தங்கமும் சொத்து தான். அதை அதை அவர் அவர் அவருக்கு தகுந்த மாதிரி இன்டர்பிரட் பண்ணியிருக்காரு.
சரி சரி சரி,
பிரதமர் அவருக்கு தகுந்த மாதிரி அதை இன்டர்பிரட் பண்ணியிருக்காரு. அரசியலுக்காக பண்ணியிருக்காரு, அரசியலுக்காக இன்டர்பிரட் பண்ணியிருக்காரு.
அரசியல் பண்ணியிருக்கார்.
அவர் அப்படி அதை இன்டர்பிரட் பண்ணியிருக்காரு, அப்படி தான் சொல்லணும். அதுதான் அதில் இருக்கிற உண்மை.
நீங்கள் சொன்ன மாதிரி இது காலம், இந்த காலத்துக்கு இப்படி பயன்படுத்தணும்.
அந்த காலத்துக்கு பயன்படுத்தணும், அரசியலுக்காக இன்டர்பிரட் பண்ணியிருக்காரு அப்படி. அதான் சொத்துன்னா எல்லா பொருளும் சொத்து தான், தங்கமும் சொத்து தான்.
சரி சரி சரி
அதனால தான் தாலியை கூட எடுத்து பிரித்து கொடுத்துருவாங்கன்னு அதை சொல்கிறதுக்கு இந்த நேரத்தில் அந்த மக்கள்கிட்ட சொன்னால் அது ரீச் ஆகுங்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்காரு.
சரி சரி சரி.
அது ஒரு பிரச்சார தந்திரம் தான். அது தப்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, எல்லாரும் அதை சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது.
ஸோ அது தப்புன்னு சொல்ல முடியாது.
அது ஒரு பிரச்சார தந்திரம்.
அப் ஒரே ஒரு விஷயம், அதில் ஒரு கம்யூனிட்டியை போய் சொல்லலாமா? இந்த நாட்டில் இரு முப்பது கோடி வாழக்கூடிய முஸ்லீம் சமூகம்னு ஒன்று இருக்குது. எல்லா சமூகத்தையும் தான் பேசணும். நாம் ஒரு நெறியாளுகளாக இருக்கும்போது சரியான அளவில் பேசணும். அது பிராமணர்களாக இருக்கட்டும், சத்திரியர்களாக இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் முஸ்லீம்கள்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க ஐயா. இதெல்லாம் இந்த மாதிரி கருத்துக்கள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்கள் சொல்லுங்கள்.
இது இல்லை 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 இது இது வந்து இல்லை, நான் அதை பற்றி எழுதியிருக்கேன்.
நீங்கள் ஒரு தேசியவாதி.
நான் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி எழுதியிருக்கேன்ல.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் எழுதுனது இல்லை, இப்போ அந்த கருத்து
இல்லை இல்லை நான் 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 நாங்கள் நான் படித்தது நம்ம பேராசிரியர்கள் பல பேர் எழுதுனது இஸ்லாமிய பேராசிரியர்கள் தான் அந்த காலத்தில். இப்போ தானே எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த காலத்தில் ஒன்று ஆங்கிலேயர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா இஸ்லாமியர்களாக இருப்பாங்க.
சரி சரி சரி.
அவங்க அந்த பேராசிரியர் எழுதுனதான் வரலாறு.
இப்போ நம்முடைய பிரதமர் ஐயா அவர்கள் பேசுனது
அவங்க எழுதின வரலாறுபடி பாபர் வந்தது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு. அவருக்கு அஞ்சு பிள்ளைங்க, ஹுமாயூன், அக்பர், சஜா ஷாஜகான், ஜ ஜஹாங்கீர் ஜஹாங்கீர், ஷாஜகான்.
அதில் வெளியுள்ளவங்க.
அவருங்க சிப்புன்னு எழுதி அவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் அவர் லைஃப் முடிஞ்சது.
ஆமாம்,
அவர் காலத்தில் என்னென்ன நடந்தது இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். சிவாஜியை பற்றி மென்ஷன் பண்ணார். சிவாஜியை கோட்டைக்கு வர வச்சது, அவரை கொலை செய்ய முயற்சி பண்ணது, தப்பிச்சு போனது, இதெல்லாம் அவர் இன்டைரக்டாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் தான் அவர் சொல்கிறார். சொன்ன அந்த நேரத்தில் ரீச் ஆகும்னு சொல்கிறார். வேற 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 அது உள்நோக்கம்.
அப்போ இது தப்புன்னு எடுக்க முடியாது.
இதில் அரசியல்வாதிகள் பேசுகிறது தான், அரசியல்வாதிகள் பேசுகிறது தான்.
சரி, நன்றி.
வேற வேற ஒன்றும் இல்லாததை இருக்கிறத பிரளயத்தை கிளப்புறதுக்காக சொல்லலை.
இப்போ ஐயா, சரி,
இப்படி சொன்னுனா இப்படி சொன்னால் காங்கிரஸ் செய்கிற பிரச்சாரத்தை அடி அடிச்சிடும். அது இந்துக்கள்கிட்ட ஒரு போலரைசேஷன் வந்துடும். சிறுபான்மையினர் நமக்கு ஓட்டு போடுவாங்களோ இல்லையோ, இந்துக்கள் ஆதரவு வேணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தையை அரசியல்வாதி பயன்படுத்த தான் செய்வாங்கன்னு நான் சொல்கிறேன்.
கரெக்ட்.
இந்த இன்னரன் டேக்ஸ்ன்னு ஒன்று பே இப்போ பேசப்படுது இல்லையா, இதை இவங்க காங்கிரஸ்காரங்க அதை கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ கொண்டு வருவோன்றாங்க.
ம், இப்போ கொண்டு வர்றாங்க.
அந்த க வரலாறு யாருக்காவது தெரியுமா?
சரி,
எண்பத்தி நாலு வரைக்கும் நாடு சுதந்திரம் வந்ததுலேருந்து எண்பத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் அந்த டேக்ஸ் இந்தியாவில் இருந்தது. வெளிநாட்டுகளில் இன்றைக்கி இருக்குது அந்த டேக்ஸ் இருக்குது. ஏன்னா அது என்ன டேக்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தகப்பன் இருக்கார், அவருக்கு நாலு குழந்தைங்க இருக்குது, நிறைய சொத்து வச்சுருக்காருன்னா, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சொத்து இருந்ததுன்னா இறந்து போயிட்டாருனாக்கா அந்த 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 அதுக்கு டேக்ஸ் கட்டணும். அந்த Capital gain இருக்கு இல்லையா, அதுக்கு எவ்வளோ டேக்ஸை கட்டினா தான் அந்த சொத்து அவங்களுக்கு மாறுதுன்னு அரசாங்கம் எடுத்துக்கணும்.
thanks. எவ்வளோ? ஆ, சரி
அது ஏன் அந்த வெளிநாட்டில் இன்னும் வச்சுருக்காங்கன்னா, கனடாவிலலாம் இது இருக்கிறது.
சரி
ஏன்னா அதுலேயும் அதுவும் தேர்ட் பார்ட்டி மாதிரி தான் ட்ரீட் ட்ரீட் பண்ணுறாங்க.
சரி,
பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அந்த சொத்து போகும்போது டேக்ஸை கட்டிட்டு தான் அவங்க எடுக்கணும்னு இருக்குது.
எடுக்கணுங்க.
அது இந்தியாவில் இருந்தது.
சரி, ஆ,
அவங்களுடைய பொருளாதாரம் வேற.
இப்போ இப்போ என்ன ஆயிருக்கு?
வாரேன் வாரேன் வா.
இல்லை இல்லை இப்போ என்ன ஆயிருக்கு தெரியுமா? எண்பத்தி அஞ்சில் பிப்ரவரி மாதம் ராஜீவ் காந்தி அவர்கள், இதே ராகுல் காந்தியோட தந்தையார் ரா ராஜீவ் காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக வந்து இந்திரா காந்தி இறந்ததுனால இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி குடும்பத்துக்கு இருந்த நிறைய சொத்துக்கள் இருந்தது, அவங்களுக்கும் அந்த டேக்ஸ் வந்துருமோன்னு நினைத்து அந்த டேக்ஸை எடுத்துட்டாங்க.
சரி, ஓ அப்படி.
இதுதான் பாயிண்ட்டு.
ஏன்னா வசம்
இந்த
இல்ல, உள்நாட்டு
சார் வா.
பாயிண்டை நீங்கள் நோட் பண்ணிக்கணும்.
உள்நாட்டு குடு உள்நாட்டுல குடும்பங்களுடைய கடன் அதிகரித்திருக்கிறது இந்த பத்தாண்டுல தான்.
அதை இப்போ கொண்டு வரணும். அது இது ராகுலுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது, ராகுலுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது.
சரி
இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் வரலாறு.
இந்த பத்தாண்டுல தான் குடும்பங்கள் தனிநபர் வாங்குகிற கடன் அதிகரித்திருக்கிறது, அதுக்கான வட்டி விகிதம் அதிகரித்திருக்கிறது.
அப்போ அப்போ நேற்று நம்ம என்ன செஞ்சோம்?
என்னமோ நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, வருமானம் குறைந்து போயிருக்கு.
நாம கொண்டு நான் நாம கொண்டு வந்ததெல்லாமே நாம மாற்றி அமைச்சிட்டு இப்போ திரும்ப நம்ம கொண்டு வர போகிறோமே,
சரி
நீங்க
மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கல. ராகுல் காந்திக்கு
சரி சரி
ஐயா பொருளாதாரம் பற்றி எனக்கு தெரியும்.
தெரியலன்ற நான்.
சரி
நான் வந்து எக்கானமிஸ்ட் தான்.
சரி.
ஓகே, பொருளாதாரம் பற்றி நிதி நிலைமை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் கார்பரேட் டேக்ஸை நீங்கள் கார்பரேட் டேக்ஸை நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பாருங்க.
அது அவங்கவுங்க சொல்லிக்கலாம்.
இல்லை, இப்போ நம்ம
தனியார் முதலீடுகள் எப்படி போகுது,
ஒன்னும் ஆகாதுங்க.
டாக்ஸ்
வேலை வாய்ப்புகள்
இந்த பாருங்க, இந்த
சார், நம்ம
எப்படி
இந்த வேலையெல்லாம்
இடைவெளிக்கு
போகுது,
வேணாங்க,
சரி.
தொழில்கள் எப்படி போகுதுங்கிற
இந்த வேலையெல்லாம் வேணாங்க.
ம்,
அதாவது எனக்கு இதில் தனி வேற ஒப்பீனியன் இருக்குது. இந்த அதாவது அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீடை கொண்டு வந்த காலத்தில் பல உறுப்பினர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டாங்க.
ரைட், சொல்லுங்க. ஆமாம்,
இந்த இடஒதுக்கீடு எவ்வளோ நாளைக்கு எப்போ வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார் பத்து வருஷம் அப்படின்னு சொன்னார்.
கண்டிப்பாக. சரி சரி. ம்,
பத்து வருஷத்துக்குள்ள அப்புறம் அதோட கட் ஆஃப் ஆகிடுமான்னு கேட்டதுக்கு
அது அது ஒரு நான் சொல்கிறேன்,
அது பொலிட்டிக்கல்
கேட்டதுக்கு
நான் பே கொஞ்சம் இருங்க
ரிசர்வேஷன்
கேட்ட கேட்டதுக்கு
சார், ஒரு நிமிஷம்.
புரிஞ்சுக்கிறது தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
எல்லாரும் பேசாங்க. பத்து வருஷம் எதுக்கு தெரியுமா?
பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன்
அரசியல் இடஒதுக்கீடுக்கு தான் பத்து வருஷம்.
M P M L A
சமூக
M P M L A
M P M L A
MP MLA இடம். ஆனால் சமூக, ஒரு நிமிஷம் சார், எல்லாரும் பேசுங்க.
தவறா புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறீங்க.
இப்ப ஒரு தாழ்த்தப்பட்ட சாதிக்காரர் தன்னை
அப்படி அப்படி பிரிவு அப்படி பிரி அப்படியெல்லாம் ஒன்று சார்,
அப்படிதான்
அப்படிதான்
அப்படியெல்லாம் ஒன்று
சொல்லியிருக்காரு, அப்படிதாங்க
அப்படிதான் இருக்கு.
அப்படியெல்லாம் கிளா அப்படியெல்லாம்
சொல்லியிருக்காரு.
அல்ல அப்படிதான் இருக்கு,
கிளாஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல இல்ல அப்படிதான்
அப்படிதான் இருக்கு.
அப்படி நான் எழுதியிருக்கேன் சார், அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது,
ஆ சரி
நீங்க
அப்படியெல்லாம் கிடையாது.
சரி சரி
தவறா புரிஞ்சுக்கிட்டே
ஆ
சார், கொஞ்சம் இருங்க சார்,
பேசுறீங்க.
புரியலை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
கொஞ்சம் இருங்க, பேசட்டு. ஆ ஆ சரி சரி, இல்லை இல்லை அப்படிதான் இருக்கு.
அதனால அதெல்லாம் கிடையாது. நம்மளா இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டது, நம்மளா இன்டர்பிரட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க இன்டர்பிரேட் பண்ணிக்கிறீங்க.
ஆ ம்
அதனால அது அவர் என்ன சொன்னார்னா, அப்போ அப்போ
இப்பயும் ஒவ்வொரு பத்து
சார் கொஞ்சம்
இருங்க இருங்க சார், இருங்க இருங்க.
வருஷத்துக்கு ஒரு முறை அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றோங்க,
கொஞ்சம் டைம் இல்லை,
அப்போ
பார்லிமெண்ட்ல
டைம் இல்லை.
அப்போ
ஆ
நிறைவேற்றுறாங்க, அதனாலதாங்க அது பண்றோம். இதுக்கு கொண்டு வர்றது இல்ல.
அப்போ விஜயவாடாவை சேர்ந்த ஒரு எம்பி ஒரு எம்பி எழுது எழுந்து கேள்வி கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், அது காலம் தீர்மானிக்கும், அன்னைக்கு அந்த அந்த தேவைகள் பூர்த்தி ஆயிட்டுன்னா அது அது நிறுத்தலாம், இல்லைன்னா அது கண்டினியூ ஆகணும்னா அன்னைக்கு உள்ள சமுதாயம் அதை எடுத்து முன்னெடுக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு தான் இதுக்கு தான் அந்த அங்கே பொதுவாக சொன்னது. இப்போ இடஒதுக்கீடுனா என்ன? ஒரு சின்ன குழந்தை படி படிக்கிற ஸ்டேஜில் படிக்கிற குழந்தைகளை வச்சு நம்ம இட இடஒதுக்கீடு நம்ம நம்ம ரிசர்ச் பண்ணோம்னா, ஒரு குழந்தை தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கும், அதுக்கு சீட் கிடையாது அந்த காலேஜில். இன்னொரு குழந்தை எழுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கும், அதுக்கு சீட் கிடைச்சிருக்கும். இதுதான் இடஒதுக்கீடு.
ஒரு நிமிஷம் கேட்குறேன், நான் எல்லாரும் பேசாங்க இப்போ.
ஒரு குழந்தையோட உரிமையை ஒரு குழந்தையினுடைய உரிமை இருங்க
இல்லை நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க சார்.
காலங்காலமாக மறுக்கப்பட்ட ஒரு
இருங்க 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 இருங்க
சார்
சமூகம்
ஒரு குழந்தையினுடைய உரிமையை
நான் கேட்குறேன், குமார் சார்ட்ட கேட்குறேன்.
என்ன குழந்தை
ஒரு குழந்தை எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சுன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட ஜாதி இருக்க பொது மயானம் இருக்கிறதா அவனுக்கு?
அது வேற சார், அதை தனியா
அந்த
இல்ல, அது வேற.
அதை கேளுங்க,
கட்டமைப்புக்கு தான்
அதுதாங்க சமூகம்,
அதை
இடஒதுக்கீடு,
அதுதான்
கேளுங்க. அது
அந்த கட்டமைப்புக்கு
சமூகம்.
சார், அது அது அந்த உரிமை, அந்த உரிமை வேணும், அந்த உரிமை,
தான் இடஒதுக்கீடு. ஆ
தமிழ்நாட்டுல சமூக நீதி
அந்த உரிமை சார், அந்த அது
அதனால ஆ
அதனாலதான் அதை எதிர்த்து நிக்குது இடஒதுக்கீடு.
சார் அந்த உரிமை நீங்க
ம்
அதுக்காக தான் வாய்ப்பு,
நீங்க நான் என்ன நான் நான் சார் சார்
சமூக நீதி தமிழ்நாட்டில்
வாய்ப்பு
இருங்க இருங்க
கொஞ்சம் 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 இருங்க சார்,
நிலைநாட்டுச்சுன்னு
ஒடுக்கப்பட்டவர்களுக்கான
கொஞ்சம்
சொன்னார் இவரு,
வாய்ப்பு.
சார் கொஞ்சம் இருங்க
ஐயா, கொஞ்சம் முடிக்கட்டு.
ஐயா தான் சொன்னாரு.
ஐயா ஐயா கொஞ்சம் முடிக்கட்டு.
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க.
ஆ ம் ஆ
ஒரு குழந்தை எனக்கு தெரிய, ஒரு குழந்தை அம்மா நான் நானும் அவளும் ஒரே ஒரே கிளாஸில் படித்தோம். எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிய நடந்து நான் நானும் கண்ணீர் வடித்தேன். நானும் என் ஃப்ரெண்டும் ஒரே கிளாஸில்
ஓ
சரி, இதே நிலைமை இல்ல இல்ல
படித்தோம். இருங்க இருங்க
ஐயா
இதே
இருங்க சார் இருங்க
வரேன் ஐயா,
நிலைமை இந்த கேள்வி பதில் சொல்லுங்க.
சார், சார் டைம் இல்லை சார், டைம் இல்லை சார், கொஞ்சம்.
டைம் இல்லை. நீ
தொண்ணூத்தஞ்சு
இடபிள்யூஎஸ்க்கு சொல்லுங்க.
உங்கள் டைம், உங்கள் டைம்.
மார்க் நான் எடுத்திருக்கேன், எனக்கு சீட்டு கிடைக்கல எஸ்எஸ்என்ல.
சரி,
ஆனால் அவளுக்கு கிடைச்சிட்டேன்னு அழுது வீட்டில் இருந்து தாய்க்கு அவ அதுக்கு சொல்ல முடியல.
ஓ அது அதனால சரி
இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு சார்?
சரி, அவருடைய பார்வை, ஐயாவுடைய பார்வை.
அந்த குழந்தைங்க அதே போல் அதை அதே போல் வேலை வாய்ப்பில் நல்ல படி தகுதியானவங்க வரணும்னு என்னைக்கு நம்ம நான் தமிழர்களுக்காக இருந்தாலும் சரி, இந்தியர்களுக்காக இருந்தாலும் சரி, தகுதியானவர்கள் வரணும்.
ஆ
உலகம் பூரா தீர்மானிக்கப்படுற கான்செப்ட் அதுதான். அதாவது விஞ்ஞான உலகம் என்னென்ன தகுதி ஒரு மனிதனுக்கு படித்தால் என்னென்ன தகுதி, அவனுக்கு
இல்ல இல்ல எல்லா நாட்டிலயும் இடஒதுக்கீடு இருக்குங்க.
சரி, பாண்டியன்
என்னென்ன வேலை கிடைக்கணும்னு உலகம் ஏற்றுக்கிட்டு இருக்கோ
ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு
பாண்டியன் பாண்டியன் பாண்டியன்
அதை எந்த இடத்துல இந்த
பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட் தான்,
Pandian
ரிசர்வேஷன்லாம் கிடையாது. உலகத்தில் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது.
ஒரே ஒரு பாயிண்ட் தான்.
Pandian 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 right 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 right
நாம என்ன எழுபது வருஷத்தை தாண்டி இன்னும் அதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னா நாம நம்மளை உலக நாடு காரி துப்புவான்றேன் நான்.
பரவாயில்ல.
இதுதாங்க ஆர் எஸ் எஸ் பாஜகவோட வேலை.
இதான் காரி இல்லை இல்லை இது ஏன் கருத்து,
சரி சரி சரி, பாண்டியன் மட்டும்
இடஒதுக்கீடுக்கு எதிராக இப்ப தெரிஞ்சிச்சா?
பாஜக கருத்து இல்லை, இது ஏன் கருத்து,
நான் சொல்ல வந்தேன்.
ஏன் அவர் கருத்து. ஆ பாண்டியன்.
ஏன் கருத்து இது.